காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி நூற்று நாற்பத்தி ஏழு அத்வைத்தம் உள்ளிட்ட மதங்களின் சாராம்சம் அத்வைத்தம் என்ன மற்ற சித்தாந்தங்கள் என்ன என்று அப்பப்போ சொல்லி கொண்டு வந்தேன் சம்ம மாதிரி சுருக்கமாக சொன்னால் கண்ணாலே பார்த்து அனுபவிக்கிற ஜகத்துக்கு மேலாக எதுவும் கிடையாது எதுவும் தெரிந்து கொள்ள முடியாது உயிரோடு இருந்து கொண்டிருக்கும் வரை நீ பாட்டுக்கு ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் இன்றிய சௌக்கியங்களை அனுபவித்துக் கொண்டிரு சாவோடு உயிரும் க்ளோஸ் ஆத்மா புனர்ஜென்மா ஸ்வர்க்கம் மோக்ஷம் என்பதெல்லாம் புரளி என்கிற தான் மெட்டீரியலிசம் என்று சொல்வது மெட்டீரியல் ஸ்பிரிச்சுவல் என்கிற எல்லாமே ஆதாரமில்லாத கற்பனை ஓட்டம்தான் வாஸ்தவத்தில் எல்லாம் சூன்யந்தான் என்கிறது பௌத்தம் அதில் நாலு பிரிவு இருந்தாலும் முடிவில் எல்லாம் இந்த சூன்யத்தில் சேர்ப்பது தான் அதை சொல்கிற பௌத்தம் நிகில்சம் ஜைனர்களும் அரை பௌத்தர்கள்தான் அர்த்தத வைநாசிகர் என்றே ஆச்சாரியால் அவர்களை சொல்லியிருக்கிறார் எப்படி என்றால் பௌத்தர்கள் ஏதுவும் இல்லை இல்லை என்றால் இவர்கள் இருக்கவும் இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம் என்பதால் எதையும் தீர்மானிக்க முடியாது என்று அவர்கள் சொல்வது செப்டிசிசம் சரீரத்தை ஒரேயடியாக துன்புறுத்திக் துன்புறுத்தி கொண்டுதான் ஆத்மாவிலிருந்து கர்மாவை ஒட்ட பிழிந்தெடுத்து தள்ள வேண்டும் என்று அவர்கள் சொல்வது ஸ்டாய்சிசம் ஆத்ம விஷயமாக போகாமல் ஈஸ்வர பக்தியும் இல்லாமல் வேத கர்மாவை பண்ணியே ஸ்வர்கலோக சந்தோஷத்தை அடைய சொல்லும் மீமாம்சையை வைதீகமான மெட்டீரியலிசம் என்று சொல்லலாமோ என்னவோ உயிரை எந்த குண கர்ம கலப்பும் இல்லாமல் தனியாக பிரித்து காட்டும் சாங்கிய யோக சாஸ்திரங்கள் என்று சொல்லப்படும் நான் டியூவலிசம் அத்வைத்தம் மாதிரி இருந்தாலும் இப்படி அநேக உயிர்கள் தனித்தனியாய் இருப்பதாக சொல்வதில் டியூவலிசம் ஆகவும் வேடிக்கையாக இருக்கிறது தர்க்க சாஸ்திர அறிவு ஆராய்ச்சியாகவே உள்ள நியாய வைசேஷிகங்களை இன்டலெக்சுவலிசம் என்று சொல்லலாமோ என்னவோ இந்த எல்லா சித்தாந்தங்களுமே அறிவு வழியிலானவைதான் சார்வாகர்களும் புத்தியால் விசாரித்துத்தான் ஆத்மா இல்லை சுவாமி இல்லை சாஸ்திரம் இல்லை என்கிறார்கள் இப்போதும் பகுத்தறிவுவாதிகள் என்றே சொல்லிக்கொள்கிறார்கள் அல்லவா பக்தி மதங்களை பார்த்தால் சித்தாந்தம் என்று வரும்போது அறிவு ரீதியில்தான் கோட்பாடுகளை சொல்ல வேண்டும் என்று இருப்பதால் அவையும் சில இசம்களாக டூயலிசம் என்னும் துவைத்தம் குவாலிஃபைடு நான் டுயலிசம் எனப்படும் விசிஷ்டாத்வைத்தம் என்றெல்லாம் இருந்தாலும் அவற்றுக்கெல்லாம் சரக்கு என்ன அவற்றின் சாதனாக்கிரமத்தில் உயிர்நிலையாய் இருப்பது எது என்று பார்த்தால் பக்திதான் அதாவது அன்பு மற்றதெல்லாம் அறிவு இதுகள் அன்பு மற்றவற்றில் எமோஷனுக்கு இடமில்லை இது எமோஷன் பகவானை ஃபீல் பண்ண போவது லவ் ஆச்சாரியாலின் அத்வைதத்தை என்னவென்று சொல்வது அது ஒரு இசத்திலும் வராதது வர முடியாதது நான் டியூவலிசம் என்பது கூட முழு உண்மையை சொல்லவில்லை தான் அத்வைதம் என்ற வார்த்தையும் கூடத்தான் அதைத்தானே அப்படியே நான் டியூவலிசம் என்று மொழிபெயர்த்திருக்கிறது நாமரகிதமான பிரம்மத்தை சொல்லும் தத்துவமும் நாமரகிதமானது தான் பரமாத்மா வேறே ஜீவாத்மா வேறே என்று துவைதமாக நினைப்பது சரியில்லை என்பதற்காக அத்வைத்தம் என்பதே சரி அது என்னவாக இருக்கிறதோ அதை வைத்து பெயர் கொடுக்க முடியவில்லை பரிபூர்ண தத்துவம் அதுதான் பரிபூர்ணத்தை ஜீவனே சத் சித் ஆனந்த பரிபூர்ணமாவதை சொல்வது அது அப்சல்யூட்டிசம் என்று அத்வைதத்தை சொல்லலாம் என்று ஒருத்தர் சொன்னார் எதையும் சார்ந்து இல்லாமல் தனக்குத்தானே பூர்ணமாக இருக்கும் சத்தியத்தை அது சொல்வதால் இப்படி பெயர் கொடுக்கலாம் என்றார் ஆனால் அது கூட எனக்கு படவில்லை இது எதையும் சார்ந்து நிற்காத சத்திய பூர்ணமாய் இருப்பது மட்டும் இல்லை பாக்கி நமக்கு தெரிகிற அத்தனை அசத்திய அபூர்ணங்களும் இதை சார்ந்து இருப்பதாலேயே அவை இருக்கிற மாதிரி நமக்கு தெரிகின்றன இம்மாதிரி சகலமும் தன்னை சார்ந்து இருக்கும்படியாக அது உள்ளே அடக்கி கொண்டிருப்பதை ரிலேட்டிவ் என்பதற்கெல்லாமும் இந்த தத்துவமே ஆதாரம் என்பதை அப்சல்யூட்டிசம் என்பது காட்டாதல்லவா அப்புறம் இது இன்டெலக்சுவலா இமோஷனலா அல்லது மீமாம்சை மாதிரி ஆக்ஷனா ஞான மார்க்கம் என்பது புத்திவாதம் என்று வைத்துத்தான் வே ஆஃப் நாலெட்ஜ் என்கிறார்கள் ஆனால் இந்த ஞானம் மூளையால் ஆராய்கிற இன்டெலெக்ட் சமாச்சாரம் இல்லவே இல்லை சாஸ்திரமாக படிக்கிற கட்டத்தில்தான் அப்படி இருப்பதே தவிர படித்ததை உள்ளே உருட்டி கொள்ளும்போது கிடைக்கிற சௌக்கியம் சாந்தி ஆனந்தம் மூளை விஷயமே இல்லை அப்படியானால் அது உணர்ச்சியா பிரம்மத்தை ஃபீல் பண்ணுவதா ஆனந்த அனுபவம் ஒரு எமோஷனா அப்படியும் இல்லவே இல்லை இதெல்லாம் மனசின் அனுபவம் அத்வைத்தத்தில் மனசே போயாகிவிடும் மூளையும் போயாகிவிடும் அப்படியும் சத்தியத்தை அறிவது ஆனந்திப்பது என்றால் அதற்கு என்ன வார்த்தைகளை போடுவது இது ஆக்ஷன் இல்லை என்று தீர்மானமாக சொல்ல தோன்றுகிறது ஆனால் யோசித்துப் பார்த்தால் ஆச்சாரியால் மாதிரியான பரம அத்வைதிகள் ஒரே காரியமயமாக இருந்திருக்கிறார்களே அதனால் இது ஆக்ஷனுக்கும் இடம் கொடுக்கிறதே என்று ஒன்றும் சொல்ல தெரியாமல் இருக்கிறது நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை என்று சும்மா வாகிவிடுவதுதான் லட்சியம் என்றாலும் லட்சிய சித்தியை அடைந்தவர்கள் சும்மா இருப்பதாக நமக்கு தெரியாமல் அபாரமாக அனுகிரக காரியத்தை பண்ணுகிறார்களே இந்த தூங்காத தூக்கத்துக்கு என்ன பெயர் வைக்க வார்த்தையால் சொல்ல முடியாத பெயர் கொடுக்க முடியாத தத்துவத்தை அத்வைத்தம் என்கிறோம் ஒரு சித்தாந்தம் அறிவு ஒரு சித்தாந்தம் அன்பு இன்னொன்று கர்மா என்று இப்படி சொல்லும்போது அத்வைதம் என்னவென்று பார்த்தால் சாந்தி என்று சொல்லலாம் போல் இருக்கிறது ஆனால் நாம் நினைக்கிற சாந்தியாகவும் அது இல்லை நமக்கு தெரிந்த சாந்தி எல்லாம் அடங்கி போன அமைதி இதுவும் மகா பெரிய அமைதிதான் என்றாலும் அத்தனை அறிவும் அத்தனை அன்பும் காரியங்களும் இதற்குள்ளேயே சக்தியோடு இருக்கின்றன ஆச்சாரியால் அப்படித்தானே சர்வஜராக சர்வபூத தயாகரராக ஓயாமல் பணி செய்து கொண்டிருந்தார் அதை என்ன பெயர் கொடுத்து சொல்வது ஜெகத் ஒன்றே சத்தியம் பிரம்மம் அசத்தியம் என்பது சார்வாகம் ஜகத்தும் அசத்தியம் பிரம்மமும் அசத்தியம் என்பது பௌத்தம் ஜகத்தும் சத்தியம் பிரம்மமும் சத்தியம் என்பது நியாயம் சாங்கியம் ஜெகத் அசத்தியம் ஏனென்றால் அது பொய்யான பிரகிருத்தியின் சேஷ்டிதம்தான் பிரம்மம் என்ற பெயரில் சொல்வது அதுதான் சத்தியம் என்னும் ஆச்சாரியால் என்ன சொன்னார் பிரம்மம்தான் சத்தியம் ஜெகத் மித்தியை அதாவது சத்தியம் இல்லை அப்படி என்றால் அடியோடு அசத்தியமா என்றால் அதுவும் இல்லை சத்தியமான பிரம்மம் தெரியும் ஞானம் வருகிறவரை சத்தியம் மாதிரி இருக்கிற பொய்யே ஜெகத் ஞானம் வந்துவிட்டால் பொய்யாய் போய்விடுகிறது போய்விடுவது என்று முடித்தும் விடுகிறதற்கு இல்லை ஞானியும் பொய் ஜெகத்தை பார்க்கிற மாதிரி பார்ப்பான் எப்படி பார்ப்பான் என்றால் ஜெகத்தே சத்தியமான பிரம்மம்தான் என்று சமமாக பார்ப்பான் பிரம்மமே சத்யம் ஜெகத் மித்யா என்பது மாத்திரமில்லை பிரம்மமே சத்தியம் ஜெகத்தும் அந்த பிரம்ம சத்தியமேத என்று அப்போது ஆகிவிடுவான் பௌத்தம் மீமாம்சை ஆகியவற்றில் சகுஷ பிரம்மம் என்ற ஈஸ்வரன் நிர்குண பிரம்ம தத்துவம் இரண்டும் இல்லை சாங்கியத்தில் சகுண பிரம்மம் இல்லை யோகம் நியாய வைசேஷிகம் முதலியவற்றில் இரண்டும் இருந்தாலும் ஒன்றோடொன்றும் ஜகத்தோடும் ஜீவனோடும் சம்பந்தம் தெளிவாக சொல்லவில்லை பக்தி மதங்களிலோ சகுண பிரம்மம்தான் உண்டு நிர்குணம் கிடையாது அத்வைதத்தில் இரண்டும் இருக்கிறது ஜட பிரகிருதியான மாயை ஜகத்தை உண்டாக்குகிறது என்றால் அது பிரம்மத்தை ஆதாரமாக கொண்டுதான் சொல் சொல்கிறது அதாவது நிர்குண பிரம்மமே மாயையை கைக்கொண்டு சகுண பிரம்மமாகி தன்னையே ஜகத்தாக காட்டிக்கொள்கிறது ஜட பிரபஞ்சமாக மட்டுமின்றி ஜீவ பிரபஞ்சமாகவும் காட்டிக்கொள்கிறது என்பதாக நாளையும் நிர்குண பிரம்மம் சகுண பிரம்மம் ஜீவாத்மா ஜகத் என்ற நாளையும் ஒன்று சேர்த்து கொடுக்கிறது ஜகத் சிருஷ்டியை பற்றி மீமாம்சகர்கள் சிருஷ்டி என்று எவனோ ஈஸ்வரன் எப்பவோ பண்ணினதாக ஏன் சொல்லணும் இப்போது மாதிரி எப்போதுமே ஜெகத் தானாகவே எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறது அதில் கர்மாப்படி தானே பலன் விளைகிறது என்பார்கள் உயிரில்லாத இயற்கை என்ற சக்தியால் ஜெகத் தோன்றி நடந்து கொண்டிருக்கிறது சுவாமியும் இல்லை பூதமும் இல்லை கர்மாவும் இல்லை பலனும் இல்லை என்பது சார்வாகம் சத்தியமான ஜெகத் அணுமயமானது அணுக்களை இப்படி பல தினசில் சேர்த்து முன்னே இல்லாத புது வஸ்துக்களை உண்டு பண்ணி வைப்பவனே ஈஸ்வரன் என்று நியாய வைசேஷிகங்கள் சொல்லும் இதற்கு ஆரம்பவாதம் என்று பேர் சாங்கிய யோகங்களிலோ சிருஷ்டிக்கு ஈஸ்வர சம்பந்தம் கிடையாது முன்னே இல்லாமல் இருந்தது புதுசாக சிருஷ்டியானதாகவும் அவர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் மாயை இயற்கை என்று சொல்லப்படும் பிரகிருதியேதான் ஜகத்தாக மாறியிருக்கிறது என்று அவர்கள் சொல்வார்கள் இதற்கு பரிணாமவாதம் என்று பேர் அத்வைத்தம் என்ன சொல்கிறதென்றால் நிஜமாக சிருஷ்டி என்று ஒன்று பண்ணப்படவில்லைதான் அணுவும் சத்தியமில்லை அணுக்களை சேர்த்து சத்தியமான ஜகத் என்பதும் இல்லை பிரகிருத்தியின் பரிணாமம் என்பதும் சரியில்லை அப்படியானால் பின் மூல வஸ்து இல்லாமல் போய்விடுவது போல் சிருஷ்டிக்கு அப்புறம் பிரகிருத்தியே போய்விட்டதாகிவிடும் ஆக உண்டாவதும் இல்லை மாறுவதும் இல்லை பின்ன என்னவென்றால் ஒன்றே இன்னொன்று மாதிரி தோன்றுவதுதான் பழுதை பாம்பு மாதிரி இருட்டில் தோன்றுகிறது அப்படி பிரம்மமே ஜெகத் மாதிரி மாயையில் தோன்றுகிறது இன்னொரு விதத்தில் சொன்னால் நிர்குண பிரம்மமே மாயையோடு கூடி சகுண பிரம்மமாகி தன்னையே ஜெகத் மாதிரி தோன்றும்படி செய்து கொள்கிறது பழுதையிலிருந்து பாம்பு சிருஷ்டிக்கப்படவில்லை அல்லவா பழுதை நிஜமாகவே பாம்பாக பரிணாமம் அடைந்தும் விடவில்லையல்லவா அப்படித்தான் ஜெகத் சிருஷ்டியாகவோ பரிணாமமாகவோ இல்லாமல் தோற்றம் மாத்திரமாக இருப்பது விளக்கை கொண்டு வந்தால் இருட்டு போய் பழுதையை பாம்பாகப் பார்த்த பிராந்தி மறைந்து பழுதையே தெரிவது போல் ஞான பிரகாசத்தில் மாயை இருட்டு போய் முன்னே ஜகத்தாக தெரிந்ததே பிரம்மமாக தெரிய ஆரம்பித்துவிடும் சிருஷ்டி பரிணாமம் முதலான எதுவுமாக இல்லாமல் ஒன்றே இன்னொன்று மாதிரி தோன்றுவதுதான் ஜெகத் என்பதற்கு விவர்த்தவாதம் என்று பெயர் ஆச்சாரியால் கொடுத்துள்ள விசேஷமான கொள்கைகளாக மூன்றை சொல்வார்கள் ஒன்று விவர்த்தவாதம் இன்னொன்று அத்தியாசம் என்பது அசலாக சிருஷ்டி என்று ஒன்று இல்லை பரிணாமமும் இல்லை பௌத்தர்கள் சொல்வது போல சத்திய ஆதாரமே இல்லாத பொய் தொடர் ஓட்டமும் இல்லை சத்தியமான பிரம்மத்தின் மேலேயே பழுதையின் பாம்பு போல மாயை ஏற்றி வைத்திருக்கும் தோற்றமே இந்த ஜெகத் என்பதுதான் அத்தியாசம் கலரே இல்லாத ஸ்படிகலிங்கத்தின் மேலே பின்னால் இருக்கும் செம்பருத்தி பூவின் சிவப்பை ஏற்றி வைத்து அது சிவப்பாக தெரிவது அத்தியாசம் சூப்பர் இம்பொசிஷன் என்கிறார்கள் ஆச்சாரியால் அனுகிரகித்த மூன்றாவது விசேஷ தத்துவம் சத்தியம் அசத்தியம் என்று இரண்டு இருப்பது மட்டுமில்லை அஞ்ஞான தசையில் சத்தியம் மாதிரி இருந்து ஞான திசையில் அசத்தியமாகிவிடும் ஒன்றும் உண்டு அதற்கு பிராதிபாசிகம் என்று பேர் என்பதாகும் மற்ற மதங்களுக்கும் அத்வைதத்திற்கும் உள்ள வித்தியாசங்களை சொன்னேன் வித்தியாசம் பார்க்காமல் அவற்றிலிருந்தும் ஆச்சாரியால் அநேகம் எடுத்துக்கொண்டிருக்கிறார் மீமாம்சகர்களின் கர்மாவிலிருந்து ஆரம்பித்து பௌத்தத்தில் ஜெகத்தை அப்படியே அடித்து போடுவது வரை எல்லாவற்றுக்கும் ஆச்சாரியால் இடம் கொடுத்திருக்கிறார் பக்திக்கு நன்றாகவே நிறையவே இடம் வைத்திருக்கிறார் தத்துவ ஆராய்ச்சியில் நியாய வைசேஷிக்க சாங்கிய யோகங்களில் என்னவெல்லாம் பிரயோஜனப்படுமோ அவற்றை எடுத்துக்கொண்டிருக்கிறார் பாட்ட மீமாம்சகர்களின் ஆறு தான் தாமும் கைக்கொண்டிருக்கிறார் கொண்டிருக்கிறார் சாங்கியத்தை பற்றி கீதா பாஷ்யத்தில் ஒரு இடத்தில் அந்த சாஸ்திரம் பரமார்த்தத்தில் நமக்கு வித்தியாசமாக போனாலும் திரிகுணங்களையும் அவற்றைக் கொண்டு போக்குவதாய் இருக்கும் ஜீவனைப் பற்றியும் அது சொல்வது பிரமாணமே ஆகும் என்கிறார் அவருடைய யோக தாராவளி பிரகரணத்தை பார்த்தால் அத்வைத்த லட்சியந்தான் ஆனாலும் அதற்கே பலவிதமான யோக சாதனைகளை எவ்வளவு டீப்பாக பிரயோஜனப்படுத்திக் கொள்கிறார் என்று தெரியும் தமிழிலேயே கூட யோக சாஸ்திரமாக ஒரு சின்ன உலா அவர் பெயரில் இருக்கிறது சங்கராச்சாரியார் உலா என்ற அந்த புஸ்தகம் மெட்ராஸ் லைப்ரரி லைப்ரரிக்காரர்கள் ஆட்சி போட்டிருக்கிறார்கள் எம்மதமும் சம்மதம் என்பது ஆச்சாரிய சித்தாந்தத்திற்கே பொருந்தும் ஒவ்வொரு மதத்திலும் ஒவ்வொரு நிலைவரை ஏற்றிவிடுவதற்கு சத்தியங்கள் இருக்கின்றன அப்படி ஏறி போனால் கடைசியில் அத்வைத்த சாஸ்திரம் சிகரத்துக்கே ஏற்றி வைத்துவிடும் அவரை போல தாம் கண்டனம் பண்ணிய சித்தாந்தங்களையே உபாயமாகவும் எடுத்துக்கொண்டவர் எவரும் இல்லை அனுஷ்டானத்தில் தப்பு மதங்கள் இருக்கப்படாதென்று அவர் அயராமல் பாடுபட்டாலும் அறிவு ஆராய்ச்சிக்கு எல்லா மத புஸ்தகங்களும் இருக்கத்தான் வேண்டும் என்று நினைத்தார் என்பதற்கு கதை சொல்வார்கள் ஜைனனான அமரசிம்மன் அவரிடம் தோற்று போன பின் தான் எழுதிய புஸ்தகங்களை எல்லாம் நெருப்பில் போட்டு கொண்டிருந்தானாம் இதை ஆச்சாரியால் கேள்விப்பட்டதும் அடடா சிந்தனா சக்தியில் தோன்றுகிற எதுவுமே அறிவாளிகளுக்காக எக்காலமும் ரட்சிக்கப்பட வேண்டியதாயிற்றே இவன் ஏன் ஜைன புஸ்தகங்களை கொளுத்தனும் என்று நினைத்தாராம் அவனை தடுப்பதற்காக ஓடினாராம் அதற்குள் அவன் ஒரு புஸ்தகம் தவிர பாக்கி எல்லாம் வாக்கி விட்டானாம் கடைசியாக போட அவன் கையில் ஒரு புஸ்தகம் இருந்ததாம் ஆச்சாரியால்தான் அவன் கையை பிடித்து அதுவும் சுவாகா ஆகாமல் ரஷித்து கொடுத்தாராம் அதுதான் நிகண்டுவான அமர கோஷமாம் அவர் நிராகரணம் பண்ணின எழுபத்தி இரண்டு மதங்களில் பலவற்றுக்கு ஒரு புஸ்தகமும் இப்போது இல்லை அவர் கண்டனம் பண்ணின பூர்வகால சூத்திர பாஷ்யங்கள் பிருத்வீதரர் போன்றவர்கள் பண்ணினவை நமக்கு கிடைக்கவில்லை என்றால் அவர்தான் அழித்து விட்டார் என்று அர்த்தமில்லை அந்த புஸ்தகங்களை எழுதினவர்கள் அல்லது அனுசரித்தவர்களே ஆச்சாரியாளின் சத்திய சித்தாந்தம் வந்த பிற்பாடு அவை இருக்க வேண்டாம் என்று அழித்து விட்டார்கள் என்றுதான் அர்த்தம் அத்வைத்தம் மற்ற சித்தாந்தங்களுக்கும் இடம் கொடுப்பதால்தான் பரம அத்வைத்திகளாக வித்யாரண்ய சுவாமிகள் அப்பைய தீட்சித்தர் வாசஸ்பதி மிச்சரர் போன்றவர்கள் மற்ற சித்தாந்தங்களை குறித்தும் புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறார்கள் இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் மாற்று சித்தாந்தக்காரர்களிலும் ஒரு சித்தாந்த முத்திரையும் குத்திக்கொள்ளாத பொது கவிகளிலும் கூட மகா அனுபவிகளாக இருந்தவர்கள் ஒரு உயர்ந்த நிலையில் அத்வைத சத்தியங்களையே கொட்டியிருக்கிறார்கள் புத்திபூர்வமாக மற்ற சித்தாந்திகள் அவ்வளவு பேரும் பிரதான சத்ருவாக தாக்குவதும் அத்வைத்தம்தான் அவர்களே அனுபவபூர்வமாக உச்சாணிக்கு போகும்போது தங்களை அறியாமலே பிரகடனம் பண்ணுவதும் அத்வைதந்தான் மத சித்தாந்திகள் கவிகள்தான் என்றில்லை நவீன பௌதீக விஞ்ஞானிகளில் கூட ரொம்ப பெரியவர்களாக உள்ள ஐன்ஸ்டைன் சர் ஜேம்ஸ் ஜீன்ஸ் போன்றவர்கள் அத்வைத பாஷையில்தான் பேசுகிறார்கள் பௌதீக தாதுக்கள் எல்லாம் ஒன்றுக்கொன்று பேதமான வேறு வேறு வஸ்துக்கள் என்ற விஞ்ஞானம் இப்போது பழசாகிவிட்டது புது சயின்ஸின்படி ஏகமான சக்தி ஒன்றின் விதவிதமான தோற்றம் தான் எல்லாமும் இந்த பௌதீக பிரபஞ்சத்தில் எதுவும் தன்னில் தானாகவே சத்தியமாக இல்லாமல் அப்சல்யூட்டாக இல்லாமல் ஒன்றோடு ஒன்று சார்பு பார்க்கும்போது சத்தியம் மாதிரி இருக்கும் ரிலேட்டிவ் ரியாலிட்டி உள்ளதுதான் என்று புது சயின்ஸ் சொல்வது ஆச்சாரியாளுடைய பிராதிபாசிக சத்திய கொள்கையின் ஒரு ரூபம்தான் இப்படி சகல மத சாரமாகவும் மதத்திற்கு விரோதமானது என்றே நினைக்கும் சயின்ஸுக்கும் கூட சாரமாகவும் உள்ள பூர்ண சித்தாந்தத்தை ஆச்சாரியால் அனுகிரகித்திருக்கிறார் எல்லா இடத்திற்கும் திக்விஜயம் பண்ணி அந்த சித்தாந்தத்தை வர்ஷித்து சாந்தமும் பிரேமையும் ஆனந்தமும் எங்கேயும் எல்லாரிடமும் நிறைந்திருக்கும்படி பண்ணினார் ஆச்சாரியால் என்றால் சாந்தம் பிரேமை ஆனந்தம் என்றுதான் அர்த்தம் அந்த மூன்றையும் சேர்த்துத்தான் சம் என்பது சம் கரர் செய்த சம் ஒற்றுமை என்பது அதுதான் ஒன்றாக போய்விடுவது ஒற்றுமை என்றால் சுவாமியோடு ஒன்றாய் விடுவது மட்டுமில்லை அதே சுவாமிதானே இத்தனையும் என்பதால் ஜீவ சமூகம் முழுதோடும் ஒன்றாய் விடுவதும் தான் ஒருமைப்பாடு ஒருமைப்பாடு என்று சொல்வதை இப்படி அத்வைத்த அடிப்படையால் நிஜமாக ஏற்படுத்தினார் எல்லோரும் பிரேமையில் சாந்தியில் ஒன்றாக போகவே ஆச்சாரியால் அப்பப்போ அவர் விஷயமாக ஆராய்ச்சி என்று இறங்கி எந்த காலத்தில் பிறந்தார் எங்கெங்கே போனார் என்னென்ன பண்ணினார் பண்ணினாரா இல்லையா என்றெல்லாம் பார்ப்பதில் அபிப்பிராய வேதங்கள் புறப்படுவதை பார்க்கும்போது ஆச்சாரியால் சமாதானத்துக்கே வந்தார் ஆராய்ச்சி என்று எதையாவது கிளப்பி அவர் விஷயமாகவே சர்ச்சை சண்டை என்று கிளப்பிவிட்டால் இதைவிட அபச்சாரம் இல்லை போலிருக்கே என்று கூட தோன்றுகிறது தோன்றியதை சொல்லனும் ஆதலால் சொன்னேன் நாம் ஆராய்ச்சியால் கண்டுபிடிப்பதையெல்லாம் விட முக்கியம் அவர் பெயரில் நாம் அத்தனை பேரும் பிரேமையில் ஒற்றுமையாய் இருப்பதுதான் அப்போதுதான் நாம் நிஜமான ஆச்சாரிய சிஷ்யர்கள் தாம் வேதாந்தத்தால் நிலைநிறுத்திய ஆத்மீய சமூக ஒற்றுமையும் அந்த வேதாந்த மதமும் என்றென்றும் லோகத்தில் நிலையாக இருக்க வேண்டும் என்று ஆச்சாரியால் நினைத்தார் அதற்காக அநேக மடங்களை ஸ்தாபித்து தம்முடைய சிஷ்யர்களை அவற்றில் ஆச்சாரியர்களாக வைத்தார் இவை அத்வைத்த வேதாந்தத்தை சொல்ல மட்டும் ஏற்பட்டவை அல்ல அதற்கு அதிகாரிகளாக கொஞ்சம் பேரே இருப்பார்கள் ஜன சமூகம் முழுவதையும் அந்த கோல் பக்கம் திருப்பி விடுவதற்கு கர்மானுஷ்டானத்தையும் பக்தியையும் வேத சாஸ்திர நம்பிக்கையையும் வளர்த்துக் கொடுக்க வேண்டும் சாஸ்திர விஷயமாக ஜனங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை நிவர்த்தி செய்ய வேண்டும் சர்ச்சைகளுக்கு தீர்ப்பு பண்ண வேண்டும் இவை எல்லாவற்றையும் செய்வதற்கே தர்மபீடங்களாக ஆச்சாரியால் மட ஸ்தாபனம் பண்ணியது சுருங்கேரி துவாரகை பூரி பத்ரி காஞ்சி என்ற ஐந்தும் பிரதான மடங்கள் இன்னும் பலவும் அவர் ஸ்தாபித்ததாக தெரிகிறது இப்படி அநேகம் அவர் ஸ்தாபித்துத்தான் இருக்க வேண்டும் இத்தனாம் பெரிய உபகண்டத்தில் மத வளர்ச்சி குன்றாமல் ரட்சித்துக் கொடுப்பதற்கு ரயிலா தபாலா இல்லாத காலத்தில் ஆயிரம் மைலுக்கு ஒரு மடம் என்று ஐந்து ஸ்தாபித்திருந்தால் போதுமானதாய் இருந்திருக்குமா ஆர்யாவர்தம் என்று ஹாட்லாண்டாக விந்தியமலைக்கு வடக்கே உள்ள விஸ்தாரமான பிரதேசத்தில் ஹிமய கோடியில் பத்ரிநாதத்தில் இப்பவும் கூட சிரமப்பட்டே அடையக்கூடியதாக உள்ள இடத்தில் ஒரு மடம் கிழக்கு மேற்கு சமுத்திர கரையோரங்களில் ஒவ்வொரு மடம் மட்டும் ஸ்தாபித்தால் போதும் என்று அவர் நினைத்திருக்க முடியுமா அதனால் இன்னும் பல ஸ்தாபித்தே இருக்க வேண்டும் பிற்காலத்தில் துருஷ்கர்கள் பண்ணிய ஹதாகதத்தில் எத்தனை ஆலயங்கள் தூள் தூளாயின காசி விஸ்வநாதர் மந்திரமே எத்தனை தடவை இடிபட்டு இடிபட்டு கட்ட வேண்டியிருந்தது ராமனும் கிருஷ்ணனும் பிறந்து வளர்ந்த அயோத்தியில் மதுராவில் ஒரு பிராச்சீனமான ஆலயமாவது இன்றைக்கு இருக்கிறதா ஹிந்து மதம் என்று காட்டிக்கொள்ளவே பயப்படும்படியாக வேத சப்தம் எழுப்பவே பயப்படும்படியாக எத்தனை கொடுமை அக்கிரமம் நடந்திருக்கிறது முக்கியமாக ஹிந்து தர்ம தானே எதிரிகள் தாக்கியிருப்பார்கள் இந்த பேயாட்டத்தில் அநேக மடங்கள் மங்கி போயிருக்க வேண்டும் சில எடுபட்டே போயிருக்க வேண்டும் தேசம் முழுவதிலும் ஐந்து பிரதான மடங்கள் என்பது போல காசியிலேயே ஐந்து மடங்களும் திருச்சூரில் ஐந்து மடங்களும் ஆச்சாரியால் ஸ்தாபித்ததாக தெரிகிறது காசி இந்த தேசத்திற்கே பண்டித ராஜதானியாகவும் ஆச்சாரியாலே பலகாலம் வசித்து உபதேசம் பண்ணிய க்ஷேத்திரமாகவும் இருந்திருப்பது திருச்சூர்தான் ஆச்சாரியால் அவதரிப்பதற்கே ஈஸ்வரன் வரம் கொடுத்த மகா க்ஷேத்திரம் ஸ்ருங்கேரி சுவாமிகள் ஒருவரின் ஆக்ஞைப்படியும் மேல் பார்வையிலும் எழுதப்பட்ட குருவம்ச காவிய புஸ்தகத்தில் மகாவிஷ்ணுவுக்கு நாலு புஜங்கள் மாதிரி தமக்கு இருந்த நாலு சிஷ்யர்களுக்கென்றும் தமக்கே ஒன்று என்றும் மொத்தம் ஐந்து மடங்கள் வாரணாசியில் ஆச்சாரியால் ஏற்படுத்திவிட்டு சில காலம் தங்கியிருந்தார் என்று இருக்கிறது போன நூற்றாண்டில் கூட இந்த என்ற பட்டம் பெற்ற ஆச்சாரிய பரம்பரையைச் சேர்ந்த சுவாமிகள் காசியில் இருந்திருக்கிறார்கள் என்று அங்கே சிவாலய கட்டத்தில் உள்ள பிரம்மேந்திர மடம் என்பதில் உள்ள சாசனத்திலிருந்து தெரிகிறது சந்திரசேகர சுவாமிகள் என்பவரின் சிஷ்யரான விஸ்வநாத சுவாமிகளை அது குறிப்பிடுகிறது சுமேரு மடம் என்றும் பாதுகா மடம் என்றும் சொல்கிற ஒன்று காசியில் இருக்கிறது அதன் ஜீர்ணோத்தாரண கைங்கரியத்திற்காக ஒரு அப்பீல் விடப்பட்டது அநேக சுவாமிஜிகள் மகா மகா உபாத்தியாயர்கள் பிரமுகர்களின் பேரில் வெளியான அந்த அப்பீலில் அந்த மடம் ஆச்சாரியாலே தம்முடைய காசிவாசத்தின் போது ஸ்தாபித்தது என்று சொல்லியிருக்கிறது ஹிமாலயத்திலேயே ஜோதிர் மடம் தவிர கங்கோத்ரியில் ஆச்சாரியால் ஒரு மடம் ஸ்தாபித்ததாக போன நூற்றாண்டில் வெளியான லைட் ஆஃப் த ஈஸ்ட் வால்யூம் ஒன்றில் இருக்கிறது விளம்பரமே போடாமலும் ரொம்ப குறைச்சல் விலை வைத்தும் கோரக்பூர் கீதா பிரஸில் பத்திரிகைகளும் புஸ்தகங்களும் போட்டு வருகிறார்கள் அல்லவா அவர்களுடைய கல்யாண் பத்திரிகையின் தீர்த்தாங்க மலரின் பூமேக்கர் அதாவது முகவுரையில் சுமேரு மடத்தையும் கங்கோத்ரி மடத்தையும் சொல்லியிருக்கிறது கொச்சின் ஸ்டேட் மேனுவல் என்ற புஸ்தகம் திருச்சூரில் உள்ள ஐந்து சங்கர மடங்களைப் பற்றி சொல்கிறது தெற்கு மடம் வடக்கே மடம் என்று ஒவ்வொரு திசையின் பெயரிலும் ஒன்று மத்தியில் நடுவிலே மடம் என்பதாக ஐந்து மடங்கள் இங்கே இருந்திருக்கின்றன தற்போது தெக்கே மடம் நடுவிலே மடம் இரண்டும்தான் இருக்கின்றன தெக்கே மடத்தில் இதுவரை எண்பது பேர் பட்டத்தில் இருந்திருப்பதாக சொல்கிறார்கள் வடக்கே மடம் தற்போது பிரம்மஸ்வ மடம் ஆகியிருக்கிறது அதாவது வேத பாடசாலை பூரி ஜெகநாதத்திலேயே பிரதானமாக உள்ள கோவர்த்தன மடத்தை தவிர சங்கரானந்த மடம் சிவ மடம் கோபால தீர்த்த மடம் என்றும் மூன்று அத்வைத்த மடங்கள் இருக்கின்றன வித்யாரண்ய சுவாமிகள் புது மடங்கள் ஸ்தாபித்தும் பழசுக்கு புது சோபை கொடுத்தும் கன்னட தேசத்திலும் அதை ஒட்டிய தெலுங்கு சீமைகளிலும் ஒன்பது மடங்களிலும் விசேஷ மரியாதை பெற்று நவமடிநாதர் என்று பெயர் பெற்றிருப்பதாக விஷயம் தெரிந்தவர்களுக்கு தெரியும் ஆனால் ஒன்பது மட்டுமில்லை பதினைந்து சங்கர மடங்கள் கன்னட ஆந்திர மலையாள மகாராஷ்டிர தேசங்களில் பூனா வரையிலும் கூட இருப்பதாக கல்யாண் பத்திரிகையின் தீர்த்தாங்க மலரில் பெயர் கொடுத்திருக்கிறது இவை தவிரவும் பூமிகையில் ராமேஸ்வரம் ஸ்ரீசைலம் உள்பட இருபது இடங்களில் உள்ள மடங்கள் ஸ்ரீ சங்கராச்சாரியாதி வித்யா தர்ம பீடாதிப பரம்பராகத மடங்கள் என்று சொல்லியிருப்பதில்தான் சுமேரு மடம் கங்கோத்ரி மடம் ஆகியவை பற்றியும் இருக்கிறது ஆச்சாரியாளின் நேர் சிஷ்யர்களின் பெயரிலும் இவற்றில் சிலதை சொல்கிறார்கள் திருச்சூர் மடங்களைப் பற்றியும் இப்படி பத்மபாத சுரேஷ்வராச்சாரியார்கள் ஸ்தாபித்ததாக ஐதீகம் இருக்கிறது ஜோதிர் மடத்தின் கிளை மடமாக தோடகாச்சாரியால் சகடபுரம் மடத்தை ஸ்தாபித்ததாக சொல்லப்படுகிறது எது யார் ஸ்தாபித்தது என்று விசாரித்து கொண்டே போனால் முடிவே இருக்காது ஆத்ம ஞானமாகவோ பக்தியாகவோ இல்லாமல் அது பாட்டுக்கு ஆராய்ச்சி போய்கொண்டிருக்கும் ஆச்சாரியால் ஸ்தாபித்திருக்கவே முடியாது என்று சொல்வதற்கு காரணம் இல்லாததாலும் இந்த பெரிய தேசத்தில் மதத்தை கட்டி காப்பதற்கு எத்தனை மடம் வேண்டுமானாலும் ஸ்தாபிக்க அவசியம் இருந்ததாலும் அவர் அநேக மடங்களை ஸ்தாபித்ததாகவே ஒப்புக்கொண்டு எல்லாவற்றையும் குரு பீடங்கள் என்று நமஸ்காரம் பண்ணலாம்